எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம், அந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம் நம்மை காட்டிலும் எத்தனையோ தேவலே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இன்றைய பதிவு ஆறு அறிவு படைத்த மனிதனாக இருந்தாலும் கூட ஐந்து அறிவு படைத்த விலங்குகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டிய பாடங்கள் ஒரு சில, அதை பற்றி இன்றைய பதிவுகள். இப்போ மனுஷனை எடுத்துக்கிட்டோம்னா பயம் என்பது அவனுக்கு ஒரு நோயாக இருக்கு. நடந்ததை எண்ணி பயப்படுறது, நடக்கிறதை எண்ணி பயப்படுறது, நடக்க போறதை எண்ணி பயப்படுறது, இப்படி பயந்தாங்க. பயம் ஒரு மனிதனை பலவீனமாக்குகிறது. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா. மரணத்தை எண்ணியும் பயப்படக்கூடிய. அப்ப இந்த பயம் எல்லாம் மனுஷனுக்கு இருக்கு. ஆனால் விலங்குகள் அப்படி பயப்படக்கூடிய தன்மையுடையதான கிடையாது. அதுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும் போது மட்டும்தான் அது பயப்படுது. மற்றபடி அந்த விலங்குகள் பயப்படுவதில்லை. சரி, அடுத்து மனுஷனுக்கு ஒரு தோல்வி வந்துட்டாலே பயமும் கவலையும் அவனை பற்றி கொள்கிறது. இப்போ ஒரு பூனை எடுத்துக்கோங்க, தனக்கு உணவான ஒரு எலி அப்படி துரத்தி போகுது. இப்ப அந்த எலி சாமர்த்தியமாக ஓடி விடுகிறது. அதுக்காக இந்த பூனை கவலைப்படும் நினைக்கிறீங்களா? இல்லை. என்ன செய்யும்? அடுத்து தனக்கு வேண்டிய அந்த உணவை அது தேடிச் செல்வதற்கு ஆயத்துவிடும். ஆனால் மனுஷன் அப்படி இல்லை. ஒரு தோல்வி வந்தாலே அதை எண்ணி அப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, கவலையில் இருக்கக்கூடிய தன்மையுடையவனாக இருக்கின்றான். அடுத்து விலங்குகள் என்ன செய்யுமா, தன்னுடைய குட்டிகளுக்கு வேட்டையாடுவதற்கு, நீந்துவதற்கு, அப்படி பறந்து செல்வதற்கு, ஓடுவதற்கெல்லாம் பயிற்சி கொடுக்குமா. அப்படி பயிற்சி கொடுத்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதை தனித்து போராடக்கூடிய தன்மையில அது விட்டுரும். அதுக்கப்புறம் நினைச்சே பார்க்கறதில்ல. ஆனால் மனுஷன் எப்படி தெரியுமா? அப்படி இல்லைங்க. தன்னுடைய இளம் தலைமுறையினரை பார்த்து என்ன சொல்றேன், ஏ உனக்கு அனுபவம் பத்தாது, நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ இப்படி செய் அப்படி செய்ன்னு சொல்லி இளம் தலைமுறையினருடைய சுய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்றார்கள். யாரு? அந்த வயது முதிர்ந்தவர்கள். ஆனா விலங்குகள் அப்படி இல்லை. பசி வந்தால் மட்டும்தான் விலங்குகள் அந்த காட்டுல என்ன செய்யுமா, தனக்கு உரிய உணவை அது தேடி செல்லும். மற்றபடி விலங்குகள் என்ன செய்யுமா, வாழும், மற்றவர்களை வாழ விடும். அதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கு. காட்டில் இருக்கக்கூடிய விலங்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கு. அதனாலதான் நம்முடைய பாட்டில் கூட ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க, உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், நீங்க ஒற்றுமையாக இருக்கணும் சொல்றானே. ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் சொல்றானே. அதுக்கு என்ன காரணம்? ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தன்மை இது விலங்குகள்கிட்ட இருக்கு. சரி, அப்ப நம்ம என்ன செய்யணும்? பயத்தை தவிர்ப்போம் ஒண்ணு. அடுத்து கவலையை மறப்போம் இரண்டு. மூன்றாவது அடுத்த தலைமுறையை மதிப்போம் மூன்றாவது. நான்காவது நாமும் வாழ்வோம், மற்றவரை வாழ்விப்போம். நன்றி.